வணக்கம் நண்பர்களே, கால்நடை வளர்ப்பு தொழில்நுட்பங்கள் பை kingvet சேனல்ங்கிற சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஒரு எளிமையான முறையில் ஹைட்ரோஃபோனிக்ஸ் மண்ணில்லா தீவனத்தை போட்டிருக்காரு. ஒரு பக்கெட்டில் தண்ணியில் மக்காச்சோளத்தை விதையை ஊற வச்சுருக்காங்க. ஓகே ஓகே ஓகே, கம்பி வேலை போட்டிருக்காரு. ஒரு பம்ப் பண்ணுறதா?
சரி, ஆமாங்க, பம்ப் பண்ணி
ம்.
அது சிங்க ரெண்டு பேர் இருந்தால் ஒருத்தர் அடிக்கடி காட்டிக்கலாம், இல்லைன்னா
எவ்வளோ நேரத்துக்கு ஒரு தடவை இப்படி தண்ணி அடிக்கிறது?
இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு டைம் அடிப்போம்.
இந்த மாதிரியா?
2 மணி நேரம் 2.5 மணி நேரம் டைம் பார்க்கறதில்ல.
ம்.
ஆனால் அந்த 1 மணி நேரத்துக்கு ஒரு டைம் அடித்தோம் அப்படிங்கன்னா இந்த பாருங்கள் நுனியில் காஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் கருகாது.
இது கருகி போயிருக்கு. ம் ம்
நமக்கு அதுக்கு டைமர் வேணும்.
ம்.
நமக்கு சிம்பிளாக பண்ணுறதுனால இது மாதிரி நாங்கள் பண்ணிக்கிறது.
அதை பம்ப் பண்ணி தண்ணி அடிச்சுக்கிறது.
பம்ப் பண்ணி தண்ணி அடிச்சிருவோம். ஏன்னா நைட் டைமில் நம்ம எந்திரிக்க முடிகிறது இல்லைங்களா,
பகலில் அடித்தா போதும், நைட்டில் தேவையில்லை. ம்
அதனால் கொஞ்சம் பகல்லையுமே 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் கூட ஆகிடும். ஆனால் 1 மணி நேரத்துக்கு ஒரு டைம் அடித்தோம் அப்படிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன அந்த கருகள் இருக்காது.
ம். இலக்கறிக்கு போயிருக்காது.
ஆமாம், இலை கருகள் இருக்காது.
இதில் என்ன, இது என்ன இதுக்குள்ள
உள்ள சோளம் வச்சுருக்குங்க.
விதை சாக்கில் போட்டு கட்டி வச்சுருக்கீங்களா?
ஆமாம், விதை இருக்குங்க. ஆமாம், சணல் சாக்கில் போட்டு கட்டி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து,
உங்கள் பேர்?
என் பேர் ராஜேஷ் கண்ணன், அப்பா பேர் அபிமன்யு.
அப்பா பேர்? எந்த ஊர்?
இது வந்து வாழப்பாடி பக்கம் ஒரு கொட்டவாடிங்கிற கிராமங்க,
ம். எந்த மாவட்டம்?
சேலம் மாவட்டம்.
உங்கள் ஃபோன் நம்பரு?
98421 75575.
ம் சரி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்கே என்ன புதுசாக என்ன ட்ரேலாம் வச்சு அடுக்கி வச்சுருக்கீங்க?
நான் இது ஹைட்ரோபோனிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மண்ணில்லா தாவரம் மாதிரி, மண்ணில்லா, அதாவது என்ன தீவன பற்றாக்குறை எங்களுக்கு இருக்குது.
ம் ம்
அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி போட்டுக்கிறதுங்க. இப்போ வெயில் காலம், தண்ணி பிரச்சனை எங்களுக்கு.
என்ன கால்நடை வச்சுருக்கீங்க?
சிம்பிளாக ஒரு மாடு ஒன்று இருக்குது, 3 ஆடு இருக்குது.
ம் ம்
அதுக்காக இது கொஞ்சம் கோழியெல்லாம் வச்சுருக்கோம்.
ம்
அதுக்காக நாங்கள் பசுந்தீவனம் தேவைப்படுது.
ம்
அதுக்காக நாங்கள் வந்து நாங்களே தயாரிச்சது. இப்போ இந்த வெயில் காலம் வேறு சீசன் போகணும் அப்படிங்கிறதுக்கு.
இது நீங்களே பண்ணீங்களா? ம் ம் இப்போ என்ன பண்ணீங்க? பைப்பு நீங்களே அதெல்லாம் வாங்கிட்டீங்களா? செட் பண்ணிட்டீங்க.
ஆமாம், பைப்பு நானே செட் பண்ணிட்டேன்.
இப்போ என்ன எத்தனை அடிக்கு எத்தனை அடி செட் பண்ணுறீங்க?
இது பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு இருக்குது.
ம் ஓகே.
ஒரு அடிக்கு ஒவ்வொரு ட்ரே ரேக் வச்சுருக்கோம்.
ம் எத்தனை அடுக்கு?
பார்த்திங்கன்னா 4 அடுக்கு வச்சுருக்கோம்.
1 2 4 அடுக்கு வச்சுருக்கீங்க. ம்
ஒவ்வொரு அடுக்குலையும் பார்த்திங்கன்னா இந்த ட்ரே நாங்கள் சேலம் போய் வாங்கிட்டு வந்தோம்.
ம் எத்தனைக்கு எத்தனை?
ஸோ அந்த ட்ரே வந்து பார்த்திங்கன்னா இது 1 2க்கு 1 இந்த ட்ரே தான் எங்களுக்கு கிடச்சிது.
ம் ம்
அதை வச்சுட்டு நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த சைடில் ட்ரே ஃபுல்லாக எடுத்துட்டோம். இதில் பார்த்திங்கன்னா அந்த ஓட்டை போட்டோம்.
அடியில் ஓட்டை இருக்கு, நீங்களே போட்டீங்க தண்ணி இறக்கிறதுக்கு.
ஓட்டை, ஆமாம், அந்த ஹீட்டு பண்ணுற அந்த சால்ட்ரிங் மிஷின் வச்சு தண்ணி இறங்கிறதுக்காக ஓட்டை நாங்களே போட்டுக்கிட்டோம்.
ம் ஓகே ஓகே. ம்
போட்டுட்டு இது வந்து ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணி இது பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதமாக பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ எவ்வளோ நாள் அது பண்ணிகிட்டு இருக்கீங்க? சரி, முதல்ல என்ன பண்ணுறீங்க? இந்த மாதிரி விதையை வந்து இப்போ அந்த ஊற வச்சுட்டீங்க 24 மணி நேரம்.
ஃபஸ்ட்டு விதையை நாங்கள் ஆமாம் ஊற வச்ச இதை எடுத்து அடுத்த ஒரு 24 மணி நேரத்துக்கு இந்த சணல் சாக்கில் போட்டு விதையை வந்து உள்ளே போட்டு வச்சுருவோம்.
ம் இந்த நேரத்துக்கு இந்த ம் ஈர சாக்கில் சொல்லுங்க. ம்
ஈரசாக்கில் உள்ளே விதையை போட்டு வச்சுருவோம்.
ம்
பாருங்கள், இது லைட்டாக முளைக்கும்.
ம் இந்த ஈர சாக்கில் வச்சுருப்பீங்க.
24 மணி நேரம் 24 வைப்போம்.
ம் ம்
இல்லைன்னா ஒரு 1.5 நாள் வச்சோம்னா எல்லாமே எல்லா இதையுமே முளைச்சிக்கும்.
முளைப்பு கட்டின பார்த்தா அந்த ட்ரேவில் போடுறீங்க.
ஆமாம், முளை கட்டின பிறகு தான் ட்ரேவில் நாங்கள் எடுத்து போடுவோம்.
ஏன் இப்போ முளை கட்டுறதுக்கு அப்படியே 24 போட்டாங்கன்னா முளைப்பு கட்டுறதுக்கு ரெண்டுக்கு வித்தியாசம்?
அது வரலைங்க. அதையும் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம், வரல அதில்.
ம் முளைப்பு கட்டி போட்டாக்கா அதிகம் வந்து முளைப்பு திறன் இருக்கு.
ஆமாம், முளை கட்டி போட்டால் அதில் ஈஸியாக வருது.
ம் ம்
உங்களுக்கு மண்ணில் போடுற மாதிரி இல்லை இல்லைங்களா? இது மண்ணில் போட்டோம்னா நாங்கள் அப்படியே வந்துடும், மண் இருக்கிறதுனால வேர் பிடிச்சி.
ம்
அதில் ஏன்னா அதுலேயும் முளை கட்டுற மாரி தானே மண்ணுக்குள்ளே போட்டால். ஆனால் இதில் ஆமாம், கொஞ்சம் ஈர காஞ்சி போச்சுன்னா லைட்டாக ஒரு நாளைக்கு சும்மா ஒரு 2 தடவை 3 தடவை தெளிச்சு விட்ருவேன், அவ்வளோதாங்க.
இப்போ இதை வந்து ஈரம் பண்ணிகிட்டே இருப்பீங்க இந்த சாக்கை ஒரு நாளைக்கு. ஓகே ஓகே. அதுக்கப்புறம் அந்த இதை எடுத்து என்ன பண்ணுறீங்க?
அதை எடுத்துகிட்டு வந்து இந்த ட்ரேவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கும். இந்த ட்ரேவில் வந்து வளர்ந்துடும். ஒரு 8 நாள், அதிகபட்சம் 8 நாள் 8.
அந்த ட்ரேவில் வந்து இது பரப்பி விட்ருவீங்களா?
ஆமாம், இதில் பரப்பி விட்ருவோம்.
சரி.
இதில் கொட்டி பரப்பி விட்ருவோம். இப்போ என்ன அதில் முளைப்புத்திறன் கம்மியாக இருக்குது, அதனால் இதில் சீராக பரப்பி விடணும்.
ம் ஒரே மாதிரி.
அதிகமாகவும் பரப்பக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது.
ம் ம்
சீராக இடைவெளி இல்லாமல் சீராக பரப்பி விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக முளைப்பு திறன் இருக்கும்.
ம் ஓகே.
தண்ணி அதேமாரி கீழே போகிற மாதிரி இருக்கணும், ட்ரேவில் தங்கக்கூடாது, நம்ம வடிகால் இருக்கக்கூடாது.
உங்கள் கீழே வடிகால் இருக்கணும். ம் சரி சரி
தண்ணி வந்து கீழே போச்சுன்னா நல்லா முளைப்பு திறன் இருக்குன்னு வச்சுங்களேன்.
சரி. இப்போ இது எத்தனாவது நாள் இது?
இது பார்த்தீங்கன்னா முளைப்பு திறன் பாருங்க கம்மியாக இருக்கும். ஏன்னா தண்ணி பாருங்க கோத்துட்ருக்கும் பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் இதாக இருக்கும், வராது.
ம். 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 ம்.
அதே ட்ரே பார்த்தீங்கன்னா பக்கத்து ட்ரே பார்த்தீங்கன்னா அதே நாள் தான்.
ம். இது ரெண்டும் ஒரே நாள் போட்டது.
அது பார்த்தீங்கன்னா ஒரே நாள் போட்டது.
பட் அதில் அதிகம் இருக்குது, கம்மியாக முளைச்சிருக்கு, இது அதிகமாக முளைச்சி.
இது கம்மியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி கொஞ்சம் நல்லா போகும் வெளியில், ட்ரையாக இருக்கணும்.
ம். ம். ம்.
அதனால் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாள் ஆகுது. இது
இது எத்தனாவது நாள்?
5வது நாள் ஆகுது.
இது வந்து
அது 6வது நாள் இருந்துச்சுங்க.
ஓ, இது ஆறாவது நாள்.
ஆமாங்க.
ஓகே. அப்புறம்
இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 4வது நாள்.
இதுங்களா?
ஆமாங்க.
ம்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு 8 நாள் முடிஞ்சிருச்சு.
இதா?
ஆமாங்க.
Okay okay. ஆனால் இதில் நிறைய எல்லாம் விதை முளைக்காமல் இருக்கும் போல் இருக்கு.
அதுதான் அந்த தண்ணி பிரச்சனை தான். நம்ம இந்த செட் பண்ணுற ரேக் வந்து கரெக்டாக இருக்கணும்.
எப்படி
தண்ணி வந்து ட்ரை ஆகிற மாதிரி செட் பண்ணணும். தண்ணி நிற்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
தண்ணி? அப்போ ஒரு பக்கம் சாய்வாக இருந்துச்சுன்னா
ஆமாம், சாய்வாக இருந்துச்சு. ஆமாம், சாய்வாக இருந்துச்சுன்னா தண்ணி எந்த பக்கம் நிற்கிதோ அந்த பக்கம் முளைப்புத்திறன் கம்மியாக இருக்கும். தண்ணி இல்லாமல் இருந்துச்சுன்னா, ட்ரையாக இருந்துச்சுன்னா நல்லா வளருது.
தண்ணியில் ஊறிட்டு இல்லை, தண்ணி தெளிக்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாமா? அந்த மாதிரி டைம் இப்போ 1 மணி நேரத்துக்குன்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை தெளிச்சா கொஞ்சம் தண்ணி.
அந்த மாதிரி நான் அந்த மாதிரி தான் தெளிச்சிட்ருக்கோம்.
ம்.
இருந்தாலுமே ட்ரேவில் தண்ணி நிற்கிது இல்லைங்களா, தண்ணி நிற்கக்கூடாது இல்லை.
ம். சரி, இப்போ இந்த அந்த இதில் எடுத்துட்டீங்க அங்கே.
ஆமாம்,
இப்போ அதை எடுத்தது எப்படி? அந்த ட்ரேவை மறுபடியும் சுத்தம் பண்ணி போடுறப்ப எதை சுத்தம் பண்ணி போடுவீங்களா? அப்படியே
சுத்தம் பண்ணிடுவேன். கழுவிட்டு தொடச்சிட்டு தான் போடுவேன். கழுவிட்டு தொடச்சிடுவேன். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா இல்லைங்க, தண்ணி சும்மா சாதாரண தண்ணியில் தான் போட்டு கழுவிட்டு உங்களுக்கு அப்படியே போட்டுருவோம்.
எதில் கழுவுவீங்க? ஏதாவது கெமிக்கலாக போடுவீங்களா இல்லை? ம். ம்.
அப்படியே எடுத்து கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணிவிட்டு அப்படியே போட்டுருவோம்.
இப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ட்ரையர் ஸ்ப்ரேயர் இல்லை, அதனால் நீங்களே கையில் தெளிச்சுக்கிறீங்க.
ஆமாங்க, கையில் தெளிச்சுக்கிறோம் ஸ்ப்ரேயர்.
நீங்களே சொந்தமாக தயார் பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாங்க.
இப்போ ஒரு நான் இது மாதிரி பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகுது?
இது பார்த்தீங்கன்னா இந்த ரேக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ரூபா வருதுங்க.
ம்.
ஒரு லென்த்து பைப்பு, 2 லென்த்து பைப்பு எடுத்துட்டோமா செட் பண்ணிக்கலாம். எத்தனை ட்ரே ஒரு லென்த்து பார்த்தீங்கன்னா 280 ரூபா, அவங்க 300 ரூபா வரைக்கும் இருக்குது.
ம். ம்.
280 ரூபாயில் நான் வாங்கினேன்.
ம்.
இந்த டீ பார்த்தீங்கன்னா 10 ரூபா.
ம்.
இந்த டீ வந்து வாங்கிக்கிட்டோம். இந்த டீ வாங்கி இதெல்லாம் நாங்களே செட் பண்ணிட்டோம்.
ட்ரேலாம்?
ட்ரே வந்தீங்கன்னா ஒரு ட்ரே வந்து இதிலே வந்து பிளாஸ்டிக் பொறுத்து இருக்குது.
ம்.
இந்த ட்ரே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணோம், இந்த ட்ரே வாங்கும்போது ஒரு ட்ரே வந்து 140 ரூபாங்கிற ரேஞ்சில் வாங்கினோம்.
ஓகே. அதுக்கு மேலே வந்து கம்பி வலை இதுக்கு போட்டிருக்கீங்களாட்டு இருக்குது, கோழி வலை கம்பி.
ஆமாம், இது வந்து எதுக்குன்னா கோழி வலை நைட்டில் வந்து நம்ம வந்து எந்திரிக்க முடியாது இல்லைங்களா.
ம்.
இந்த பக்கம் இந்த எலி தொல்லைகள்லாம் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த இதை வந்து கடிச்சிருது.
ம். ஸோ அதுக்காக சுற்றிலும் கம்பி வலை போட்டீங்க.
அதுக்காக நைட்டில் மட்டும், ஆமாம், சுற்றியும் போட்டுட்டு நைட்டில் மட்டும் இதை வந்து நம்ம இறக்கி விட்ருவோம்.
இப்போ நீங்கள் எத்தனை ட்ரே இங்கே இதில் வைக்கிறீங்க?
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா 4 ட்ரே.
4 ட்ரே. ம்.
ஸோ 16 ட்ரே வைப்போம்.
இதில்
8 நாள் கணக்கு வச்சு வச்சுருக்கேன். ஒரு நாளைக்கு 2 ட்ரே அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்து வச்சுருக்கேன்.
ம். ஸோ இப்போ 1 கிலோ தீவனம் போட்டுச்சுன்னா எவ்வளோ பசுந்தீவனம் 8 நாள் 8
ஒரு பார்த்தீங்கன்னா எனக்கு 2,800லேருந்து 3 கிலோ வரைக்கும் கிடைக்கிது தீவனத்துக்கு.
1 கிலோ தீவனத்துக்கு. இது வந்து வறட்சி காலத்தில் பசுந்தீவனம் இல்லாதனால இது மாதிரி பண்ணுறது.
ஆமாம் ஆமாங்க,
பசுந்தீவனம் இருக்கிறப்ப இது செய்ய தேவையில்லை.
தேவையில்லை. பசுந்தீவனம் இல்லாததுனால தான் இது எங்களுக்கு நல்லா சாப்பிடுதுங்க.
இது மாடு ஆடு நல்லா சாப்பிடுதுங்களா?
இது சாப்பிட்டுங்க. இதை வந்து ட்ரையில் வரத்தீனி போடுறத விட இது போட்டோம்னா என்னென்னா, அது 4 கிலோவோட இது 2 கிலோ போட்டால் கூட சாப்பிட்டு பேசாமல் இருக்குது.
இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்?
அதான் இது வந்து பார்த்திங்கன்னா பசி கட்டும் உங்களுக்கு.
எப்படி சொல்கிறது புரியல.
அது வரத்தீவனம் இப்போ பில்லு போட்டோம் அப்படின்னா எவ்வளோ போட்டாலும் அது வந்து வயிறு நம்புறதில்லை.
ம்.
இது ஒரு 2 கிலோ போட்டோம்னா பேசாமல் சாப்பிட்டு அது பாட்டுக்கு கம்முன்னு இருக்கும்.
ஸோ இப்போ இது வந்து நல்ல சத்தானது தான்.
ஆமாம், சத்தானது.
இப்போ நீங்கள் ஆடுக்கு கோழிக்கெல்லாம் கொடுக்குறீங்க, உடல் எடை கூடியிருக்கா?
ஆமாம், கூடுதுங்க நல்லா.
கூடுது.
இது கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ச்சி தெரியுது எங்களுக்கு.
ஸோ இந்த
ஆடு பார்த்தீங்கன்னா இதை கொடுத்த பிறகு ஆடு நல்லா க்ரோத் ஆகிருக்கு.
ம். இப்போ வறட்சி காலத்தில் விவசாயிங்க வந்து அரசை நம்பாமல் இதே மாதிரி சொந்தமாக நாம் அவங்களே கூட செஞ்சுக்கலாம்.
ஆமாம்மா, இது நம்மளே அவங்க எல்லாமே நம்ம இந்த வறட்சியே போயிடும்.
ம்.
அதனால் நாமளே போட்டுக்கிறது பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா ஒரு நாம் காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வரும் நம்மகிட்ட.
சரி. ம்.
இது இப்படியே போடணும்லாம் இல்லை, நம்மகிட்ட மூங்கல் இந்த மாதிரி நம்மகிட்ட நல்லா ஒரு தடிமனான குச்சி இருந்தால் அதில் கூட கட்டி ட்ரே போட்டுக்கலாம்.
பைப்பே தேவையில்லை, குச்சி கூட கட்டிக்கலாம்.
குச்சியில் போட்டுக்கலாம்.
ட்ரே பைப்பு இது மட்டும் வாங்கினா போதும். இந்த பிளாஸ்டிக் ட்ரே மட்டும் வாங்கணும்.
பிளாஸ்டிக் மட்டும் வாங்கினா போதும்.
எதனால் இதை பிச்சு போடணும்? அப்படி போட்டால் என்ன
இது அப்படியே போட்டால் அப்படியே எடுத்து கடிக்கும்போது கீழே மண்ணில் போட்டுக்குது, வேஸ்ட் ஆகுதுங்க.
நிறைய வேஸ்ட் ஆகும்.
அதுக்காக தான் இந்த பிரித்து போட்டுறது. பிரித்து போடுறது இல்லாமல் இதில் இந்த பூச்செல்லாம் இருக்குதுங்க கீழே.
ம். ம்.
அதனால் இந்த பிரித்து போட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து சுத்தமாக இருக்கும்.
சுத்தமாக இருக்கும்.
பிரித்து போட்டோம்னா இந்த தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகிடும்.
ம்.
கொஞ்ச நேரம் ஒரு ஒரு பிரித்து ஒரு அரை மணி நேரம் அப்படி போட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த கீழே இருக்கிற பூச்செல்லாம் ஓடிப்பிடும்.
இதில் ஏதாவது தொல்லை இருக்கா? அந்த ம்.
தொல்லெல்லாம் இது வரைக்கும் வரல. நாங்கள் இப்போ போடும்போது இந்த பூச்செல்லாமே எடுத்துடுறது.
இதில் என்ன முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த ஹைட்ரோ மண்ணில்லா தாவரம் போகிறப்ப
மண்ணில் தாவறது இந்த பூச்சி வர்றதை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும்.
ஏதாவது முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன இருக்குது?
சரி. விதை வந்து நல்ல தரமான விதையாக இருக்கணும்.
ம்.
சும்மா அதை விளைஞ்சிருக்கணும் நல்ல விதையாக.
இல்லை, அதில் அது அப்படி அப்படி அதில் குறைபாடு இருந்துச்சு என்ன ஆகும்?
குறைபாடு இருந்தால் முளைக்கலிங்க. அதுவும் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். நாங்கள் விதை வச்சுருக்கோம்.
இப்போது 1 கிலோ போட்டோம்னா முளைப்பு பாதி தான் முளைக்கும், பாதி முளைக்காது.
ஆமாம்மா, இப்போ கோழிக்கு அரைக்கிறதுக்காக கொஞ்சம் விதை நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம்.
ம்.
அது பார்த்திங்கன்னா சும்மா சின்ன சின்ன விதையாக இருக்குது.
ம்.
அந்த விதையை பார்த்திங்கன்னா அதில் போட்டும் பார்த்துட்டேன், டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். அதை பாருங்கள், அந்த இது எடுத்துகிட்டு வா குட்டி.
ம். இப்போ முளைப்பு திறன் அதிகமாக இருக்கிற நல்ல விதையாக வாங்கி போட்டாக்க இது வந்து அதிகமாக வரும்.
இதுப்பா இது எடுத்தா அதிகமாக வரும். இல்லை இல்லை பாருங்க, ஊற வச்சுருக்கேன், அந்த எடுத்து தரம் அருமையாக.
இது வந்து தரம் கம்மியானது, மாட்டுக்கு தீவனத்துக்காக போட்டது, சின்ன விதையாக இருக்குது.
நம்ம மாட்டுக்கு தீவனத்துக்காக போட்டு பார்த்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டான், முளைக்கலை.
ம். ஓ, அதனால் விதை தரமாக இருந்துச்சுனாக்கா நமக்கு வரக்கூடிய பசுந்தீவனத்து அளவு அதிகமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அளவு அதிகமாக இருக்கும்.
ஸோ அதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது விதையினுடைய தரம்.
இந்த ஆமாம் தரம் விதை நல்ல விதையாக வாங்கி போட்டோம்னா எல்லாமே முளைச்சிரும்.
ஓகே.
இல்லைன்னா பார்த்தீங்கன்னா முளைக்காது.
சரி, உங்கள் அனுபவங்களை எல்லாத்துக்கும் பகிர்ந்துக்கிட்டது நன்றி.
ஓகே சரி, thank you.
வணக்கம். இந்த வீடியோ கீழே உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் சந்தேகங்களையும் பதிவிடுங்க. அப்போ தான் உங்களுடைய எண்ணங்களை எனக்கு தெரிய வரும். நன்றி.